Tenkasi real estate நண்பர்கள் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, தென்காசி மாவட்டம் கடையம் பக்கத்துல ஒரு 5.5 ஏக்கர் தோட்டத்தை நம்ம பார்க்க போறோம். நல்ல வழிப்பாதையோட டிராக்டர் உள்ள போய் லோடு எடுத்துட்டு வெளியே போற அளவுக்கு நல்ல வழிப்பாதையோட அந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. பாருங்க, தோட்டத்தை பாருங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 200 தென்னை மரம் பிளஸ் கண்ணு தென்னையா ஒரு 50 தென்னை தாண்டி வச்சிருக்காங்க. பாருங்க, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி. அது போக இப்போ இன்கம் வந்துகிட்டு இருக்கு. லெமன் வந்து டெய்லி பறிக்கிறதுக்கு ஆள் வச்சு பறிச்சிட்டு இருக்காங்க. டெய்லியுமே ஆள் வச்சு பறிச்சிட்டு இருக்காங்க இந்த சீசன்லயுமே. அந்த அளவுக்கு ஒரு அருமையான தோட்டம். தோட்டத்தை பாருங்க, உங்களுக்கே தெரியும். லெமன் எல்லா மரத்துலயுமே லெமன் அவ்வளோக்கான காய்ச்சி குலுங்குது. இல்லாத மரம் இதே சொல்ல முடியாது நம்மளுக்கு. அந்த அளவுக்கு ஒரு செழிப்பான தோட்டத்தை நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோம். பாருங்க, டெய்லி பறிக்கிறதுக்கு 2 பேர் வந்து லெமன் பறிச்சு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. டைரக்ட் ஓனர் தான். உங்களுக்கு பேசி நல்ல ரேட்டுக்கு இதை வாங்கி கொடுக்குறோம். நல்ல அருமையான செழிப்பான தோட்டம். தண்ணியுமே பாருங்க, அவ்வளோ தண்ணி வசதி எல்லாமே இருக்குது. உங்களுக்கு தனி கிணறு ஃப்ரீ சர்வீஸோட வந்துருது. பாருங்க, இதான் நம்மளோட கிணறு. பாருங்க, கிணறு நல்லா தண்ணி மேல வர இருக்குது. இப்போ 8 அடியில தண்ணி இருக்கு. தண்ணி கிணறுமே நல்ல ஆழமான கிணறு. உங்களுக்கு சின்ன ஒரு ரூம் ஒண்ணுமே லெமன் ஸ்டோர் பண்ற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. சின்ன நாளுமே அதுல ஒரு ஆள் தங்குற மாதிரி ஒரு பெரிய ஒரு 10 10 பெட்ரூம்லேயே கொடுத்துருக்காங்க. லெமன் இன்னைக்கு பறிச்ச லெமன் அதுவும் இப்போ கொஞ்ச நேரம் தான், ஒரு 1 ஹவருக்குள்ள பறிச்சிருக்காங்க. இன்னும் பறிச்சிட்டு இருக்காங்க. வேலை நடந்துட்டு தான் இருக்குள்ள. அங்க தண்ணி வசதியை பாருங்க. 4 இன்ச்சு அளவுக்கு தண்ணி அதுல ஃபுல்லாவே விழுந்துட்டு இருக்குங்க. பாருங்க, இதான் தண்ணியோட இது. தண்ணி எப்படி விழுந்துருக்குன்னு பாருங்க. எப்படி விழுந்து எப்படி போயிட்டு இருக்கு பாருங்க. தண்ணி எவ்வளவு பாஞ்சிட்டு தான் இருக்கு. அதுல தண்ணியுமே வத்தல கிணத்துல. அந்த அளவுக்கு அருமையான தோட்டம். உள்ள போய் கார்லயே திரும்பி வர்ற அளவுக்கு நல்ல பாத வசதியோட அமைஞ்சிருக்கு. ஊர்களுக்கு ரொம்ப பக்கத்திலேயே அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த விட்டு வெளியே போய் ரேட்டு கேட்டா வந்து ரெண்டு வந்து 2 லட்சம் 1.5 லட்சம் சொல்றாங்க சென்டுக்கு. இந்த இடம் நம்மளுக்கு 55 லட்சம் சொல்றாங்க ஏக்கருக்கு. சென்ட் வந்து 55,000 ரூபா கேட்குறாங்க. அதுவுமே நெகோசியபிள் தான். ரேட் ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது. உங்களுக்கு பேசி இதை நல்ல ரேட்டுக்கு வாங்கி டைரக்ட் ஓனர்ட்ட வாங்கி கொடுக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. இந்த இடம் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா டிஸ்பிளே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்மளுக்கு கடையம் பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. வேற எதுவும் இடம் தோட்டம் இடம் வாங்க நம்மளை அணுகலாம். நன்றி, வணக்கம்.